அன்பார்ந்த இணையதள நேயர்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்று 13 அக்டோபர் 2008 நடந்த முக்கிய நிகழ்ச்சிகளை, முக்கிய செய்திகளை இன்று காணலாம். இன்று டெல்லியில் போர் நிறுத்த மீறல் அமைதி முயற்சிகளை குலைத்துவிடும் பாகிஸ்தானிடம் இந்தியா கவலை தெரிவித்துள்ளது. இன்று டெல்லியில் நடந்த தேசிய ஆலோசனை குழு தலைவர் திரு நாராயணன் இந்த கருத்தை பாகிஸ்தானிடம் தெரிவித்ததாக செய்திகள் வந்திருக்கிறது. ஒரிஸா, கர்நாடகா மதக்கலவரங்களை பெரும் இடையூறாகவும் நாட்டுக்கு ஆபத்தாகவும் இருப்பதாக பிரதமர் மன்மோகன் சிங் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீட்டில் கிறிஸ்தவருக்கு வழங்கப்பட்டிருந்த 3.5 விழுக்காடு என்ற ஒரு சட்டத்தை ரத்து செய்ததாக தமிழக அரசு அறிவித்துள்ளது. இஸ்லாமியர்களுக்கு வழங்கப்பட்ட 3.5% தனி ஒதுக்கீடு தொடர்ந்து இருக்கும் என்று தமிழக அரசு தெரிவித்துள்ளது. ஆந்திர மாநிலம் அடிலாபாத் மாவட்டத்தில் இரு பிரிவினருக்கிடையே ஏற்பட்ட பயங்கர மோதலில் 3 குழந்தைகள் உள்பட 6 பேர் உயிருடன் எரித்து கொல்லப்பட்டதாக ஆந்திராவிலிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. ஆஸ்திரேலியாவில் விடுதலை புலிகளின் இயக்கத்தை தடை செய்ய வேண்டும் என்ற இலங்கையின் வேண்டுகோளை பரிசீலிக்கப் போவதாக அந்த அரசு இன்று அறிவித்துள்ளது. மியான்மர் நாட்டில் பேருந்து ஒன்றில் வைக்கப்பட்டிருந்த வெடிகுண்டு வெடித்ததில் 7 பேர் கொல்லப்பட்டதாக மியான்மரிலிருந்து தகவல்கள் வந்துள்ளன. இதே போன்ற மேலும் பல செய்திகளை பார்க்கும் முன் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கே பாலாஜி. நன்றி.